Akwai <laughs> <laughs> <laughs>

நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் பெண்கள் நாள தான் நான் ஒரு நாளை சிறப்பாள தனிமைப்படுத்துற மாதிரி ஒரு இது எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்களே நான் வாழ்த்து சொல்றேன் பட் என் மனசுல அப்படி கிடையாது ஐந்து நாட்களும் பெண்களுக்கான தான் நான் பார்க்குறேன் அதனால உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் பெண்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்வதை நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன் காரணம் எல்லா நாளும் பெண்களுக்கான நாட்கள் காரணம் ஒரு காலத்துல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க பெண்களுக்கு வந்து தூக்கி விடுங்கன்னு சொல்றதெல்லாம் மாறி மாறி இன்னைக்கு வந்து பெண்கள் தான் இந்தியாவை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த அளவுக்கு நம்முடைய நாடு மாறி இருக்கிறது அதனால் நம்முடைய சகோதரிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு பெண்களுக்கான நாட்கள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான நாட்கள் மேற்கத்திய பழக்கம் அவங்க அந்த காலத்தில் அந்த ஓட்டிங் ரைட்ஸு அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அமளியர்கள் ஒரு பெரிய சண்டை நடந்தது அது அப்படியே கொண்டு வந்துட்டாங்க அதனால் எல்லா சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாள் நன்றாக இருக்குது சார் மகளிர் மோடி அவர்கள் இந்த நாளுக்கும் மக்களுக்கு எல்லாருக்கும் பயன்படுத்தும் பிரதமர் அவரை பொறுத்தவரை கடந்த எட்டு மாத காலமா நீங்க பாருங்க குறிப்பா வந்து கேபினட் டெஷன்ஸ் வந்து யாரெல்லாம் மோடி சிலிண்டர் வச்சிருக்கிறார்களோ மோடி சிலிண்டர் யார் பயன்படுத்தி இரண்டாயிரத்தி பதினான்கு பிறகு யாரு கேஸ் சிலிண்டர் வரலையோ அவர்களுக்கு மோடி சிலிண்டர் மூலமாக வந்தவர்களுக்கு முந்நூறு ரூபாய் மானியம் பறிஞ்சு இன்னைக்கு அது நானூறு ஆக மாறி இருக்கு மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இரநூறுபா மானியம் இருந்துச்சு இன்னைக்கு வந்து முந்நூறுபா மாறி இருக்கு ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகம் நூறுரூவா குறைக்கிறேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தவர்கள் இன்னும் நூறுரூவா கூட குறைக்கல ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளுக்காக நம்முடைய தாய்மார்களுக்காக நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருக்கு இன்னைக்கு மறுபடியும் நூறு ரூபாய் குறைச்சிருக்கும் அப்படித்தான் நான் சொல்றேன் அதாவது நூறு ரூபாய் குறைக்கும் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம் மோடி சிலிண்டர் அவர்களுக்கு நானூறு ரூபாய் மானியமும் மோடி சிலிண்டர் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினான்கு முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் வந்திருக்கு இதை வரவேற்கிறேன் அதே மாதிரி வாடகைக்கு அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்சு வீட்டுல தங்கிருக்காங்க அந்த அம்மா அந்த மாதிரி சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி அந்த மாதிரி சொந்தமான தாடுமேட்ல போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்பாதிச்சாங்களா கேட்டா சன்ன டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி அவ்ளோதான் அதை வச்சு ஓசில வாழ்ந்துட்டு இருக்காங்க அல்ல ஓசியில வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன் அவங்க சொந்தமா என்ன டிஸ்டிங் எபிலிட்டி நீங்க எல்லாம் பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு நீங்க சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க நானும் உழைக்கிறேன் கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காரா அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா வாழ்ந்துட்டு இருக்காரு கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார் அவங்க யார் அவங்க அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில வந்து வாடகை வீட்டு எடுத்து தங்கணும் பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு மாதிரி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும் எத்தனை ஊழல் வழக்கு ஒரு மேல இருக்கு இத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க எல்லாம் அவங்க பேசுறதுலாம் எல்லாம் லீக் ஆயிட்டு இருக்கு பாருங்க எல்லாம் ஆனா கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும் எப்ப அவங்க வந்து சீனா குடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க உடன்பிறப்பா மாறிட்டாங்க இருநூறு ரூபாய் உடன்பிறப்பா மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றார் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும் யாருகிட்ட எப்படி பேசணும் பிரதமரை பத்தி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து இறுதி பட்டியல் பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துட்டு டெல்லி போயிருந்தீங்க நான் டெல்லி அதுக்கு தான் போனோம் உங்களுக்கு என்ன தெரியும் என் வேலை நீங்க எதுக்கு பாக்குறீங்க உங்க வேலையை நான் பாக்குறேன் டெல்லி அதுக்கு தான் போனோம் உங்களுக்கு என்ன தெரியும் போயிருக்கலாம் கூட்டணிக்கு போயிருக்கலாம் இறுதிப்பட்டியலுக்கு போயிருக்கலாம் டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம் பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம் அதனால என்னுடைய வேலையை நீங்க செய்றீங்க சோ கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமா இருக்கு சார் பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது சாலை உணவுலாம் அவருக்கு சரியான வரவேற்பு இல்லையே சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லையே சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லை அதான் ஏன் வேலையை நான் செய்யறேன் நீங்க எதுக்கு உங்க வேலையை நீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்க கூட்டிட்டு வரணும் எங்களுக்கு தெரியும் பத்திரிகை நண்பர்கள் நீங்க கவலைப்படுறீங்க திமுக கார கவலைப்பட்டு போறான் சார் மீண்டும் மோடி அவர்கள் வரா சென்னைக்கு பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி நிகழ்வு பொதுக்கூட்டத்தில் வராங்க வர இருக்காங்க நிறைய வருவாங்க தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்கு நீங்க பாருங்க குறிப்பாக பனிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறைய முறை பிரதமர் அவர்கள் வர இருக்கிறார். பாருங்க. ஐயா நேத்து டிஜிபி பேட்டில சுற்றுச்சூழல் மதிக்குள்ள சிசிடிவி கேமராவை ஜாபஜாகிக்கு கொடுத்தாரு. நாங்க வாங்கி இருக்கோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்கு மூல அளிச்சிருக்காரு. டிஜிபி அவர்களை பலிகடா வாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தோட அரசு முடிவு பண்ணிருக்காங்க. இந்த ஆட்டக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி குடி தண்ணி துருச்சு தலையத் துருகுமாம். நம்ம ஊர்ல கிராமத்துல ஆட்டு தலை வைக்க முன்னாடி இன்னைக்கு டிஜி அப்பா பரவாயில்ல பழிகடா கொடுப்பாரு இதுக்கு திமுக சொன்னோம் டிஜிபி எதுக்குன்னு பேசணும் அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவுனுடைய அயலக அணியில இஸ் அ மெம்பர் அயலக அணியில இருந்து கொண்டே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதை பொருளை வச்சிருக்கா திமுக கார வாய்ப்பு வந்து பேசல ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க டிஜிபி என்ன மாதிரி எல்லாம் பேசுறாரு இல்ல இல்ல அதோட பொருளுடைய விலை குறைவு என்சிபி விலை அதிகப்படுத்தி டிஜிபி பேசுற பேச்சாங்க சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படித்தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க அந்த கோயம்புத்தூர் சூசைட் பிளாம் பிளாஸ்ட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் பிளாஸ்டன் அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும் ஏன் போட்டோ எடுத்தாங்க ஏன் நண்பர்களா பழகினாங்க அது ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்வீட் டெலிட் பண்ணாரு இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில் அதனால டிஜிபி வந்து பலிகாடாவா முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபியை நிறுத்துறாங்க டிஜிபியை நிறுத்துறாங்கன்னா பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்ப குற்ற சுமத்திலங்கண்ணா